பிறப்பு அத்தாட்சி பத்திரத்தில் சில மாற்றங்களை செய்யப்போவதாக அண்மையில் சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சர் சரோஜினி போல்ராஜ் தெரிவித்திருந்தமையை நாம் எல்லோரும் அறிவோம். திருமண உறவுக்கு அப்பால் பிறக்கின்ற குழந்தைகளின் கௌரவத்தை பாதுகாக்கும் பொருட்டு இந்த மாற்றத்தை மேற்கொள்ள உள்ளதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். தற்போது நடைமுறையில் உள்ள பிறப்பு அத்தாட்சி பத்திரத்தில் இருக்கின்ற சில விடயங்களை அவர் மாற்றப்போவதாக தெரிவித்திருந்தார். அந்த வகையில் தற்போதைய பிறப்புச் சான்றிதழில் உள்ள பெற்றோர் திருமணமானவரா என்கின்ற கேள்வியை அகற்றப் போவதாகவும், அதேபோன்று தந்தையின் பெயரை பதிவு செய்ய முடியாத சந்தர்ப்பங்களில் தாயின் அல்லது தாய் வழி பெயரை குழந்தையின் பிறப்புச் சான்றிதழில் பதிவதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கப் போவதாகவும் அமைச்சர் சரோஜினி போல்ராஜ் தெரிவித்திருந்தார். அவர் இவ்வாறு கூறியதை அடுத்து இந்த விடயம் தொடர்பில் சமூகத்தில் பல்வேறு வாத பிரதிவாதங்கள் உருவாகியுள்ளன. இந்த மாற்றம் ஏற்படுத்தப்படும் என்றால் அது நல்ல விடயம் என்று ஒரு தரப்பினர் கூற, இது தேவையில்லாத விடயம், இவ்வாறு மாற்றத்தை ஏற்படுத்துவது சமூகத்தில் கெட்ட பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று இன்னொரு தரப்பாரும் வாத பிரதிவாதங்களை உருவாக்கி வருகின்றனர். இந்த நிலையில் அமைச்சர் சரோஜா போல்ராஜ் கூறியது போன்ற ஒரு மாற்றத்தை பிறப்புச் சான்றிதழில் ஏற்படுத்தினால் அது சமூகத்தில் எவ்வாறான மாற்றங்களை அல்லது தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பது தொடர்பில் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தரும் சமூகவியல் துறை பேராசிரியருமான ரமீஸ் அபூபக்கரிடம் நாம் இந்த விடயம் தொடர்பாக கேட்டபோது அவர் விவரமான ஒரு விளக்கத்தை தந்திருந்தார். அதை நாம் உங்களுக்கு வழங்குகின்றோம், காணுங்கள்.
ஒரு குழந்தையினுடைய பிறப்பு பதிவில் தாய் தகப்பனுடைய பெயரை இடம்பெறுவது உண்மையில் அவர்களுடைய அந்த குழந்தையினுடைய லீகல் ஸ்டேட்டஸை, சட்ட ரீதியாக அந்த குழந்தையினுடைய பிறப்பை உறுதிப்படுத்துகின்ற செயற்பாடாக இருக்கும். அதன் மூலமாக அந்த குழந்தைக்கு எதிர்காலத்தில் பாதுகாப்பு, பராமரிப்பு, கஸ்டடின்னு சொல்லுவோம். அதே போன்று இன்ஹெரிட்டன்ஸ், அந்த சொத்து பிரிப்பு அவ்வாறான விடயங்கள், அதே போன்று சோஷியல் செக்யூரிட்டி, சமூக பாதுகாப்பு, ஹெல்த் இன்சூரன்ஸ், வெளிநாடுகளில், மேற்கத்திய நாடுகளில் இந்த சுகாதார காப்புறுதி அப்படியான விடயங்கள் எல்லாம் அந்த தாய் தகப்பனுடைய பெயர்கள் இருந்தால்தான், அதில் உறுதிப்படுத்தப்பட்டால்தான் அந்த குழந்தைக்கு கிடைக்கும். ஸோ இவ்வாறான விடயங்கள் பிறப்பு பதிவில் அவசியமானது ஒன்று. ஸோ சரோஜா போல்ராஜ் சொன்ன விடயங்களில் இரண்டு விடயம். ஒன்று திருமணம் சம்பந்தமானது, இரண்டாவது குழந்தையினுடைய தகப்பன் சம்பந்தப்பட்ட விஷயம், தந்தை சம்பந்தப்பட்ட விடயம். ஸோ ஒரு குழந்தை பிறந்தால் உண்மையிலே நடைமுறையின்படி பார்க்கும்போது ஒரு குழந்தை பிறந்தால் மூன்று மாதத்துக்கு இடையில் பிறப்பு பதிவு எடுக்க வேண்டும். அது நடைமுறையில் உள்ள எழுதப்படாத ஒரு விதி. மூன்று மாதத்துக்கு பிறகு போனால் நடைமுறையில் பல சிக்கல்களை அந்த பேரண்ட்ஸ் எதிர்நோக்குவாங்க. என்றால் ரெஜிஸ்ட்ரார் வந்து இலகுவில் அந்த பிறப்பு பதிவு கொடுக்க மாட்டார். என்றால் சந்தேகங்கள் நிலவியே நிலவி அவங்கள் அதை இழுத்தடிக்கின்ற செயற்பாடுகளை நாங்கள் பார்க்கலாம். ஸோ இது நடைமுறையில் உள்ள பிரச்சனை. ஸோ அவ்வாறு இருக்கும்போது என்றால் இலங்கை, இந்தியா, இந்த சவுத் ஏசியா, தென்னாசிய நாடுகள் பாரம்பரியம், மதம், கலாச்சாரம், சமூக நியமங்கள், மரபு வழக்காறுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற நாடு. இவ்வாறான நாடுகளில் இந்த பிறப்பு பதிவு, இறப்பு பதிவு, திருமணம், சடங்கு சம்பிரதாயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். அதிலே தாய் தகப்ப திருமணம் இப்படியான விடயங்களில் கடும் முக் அவர்கள் பெரும் சிரத்தை எடுப்பார்கள். அதை கடுமையாக அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற நாடு. திருமணத்துக்கு அப்பால் பிறக்கின்ற குழந்தைகளை அங்கீகரிக்காமல் இருக்கின்ற சமூகம் இவர்கள். ஆகவே இவ்வாறான ஆண்டுகளில் இவ்வாறான விடயங்களை மக்கள் முன் கொண்டு செல்வது உண்மையில் இலங்கை போன்ற இறுகம் இறுக்கமான கட்டமைப்பை கொண்ட சமூகத்தில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்துகின்ற ஒரு செயற்பா ஒரு ஒரு நிலைமையை நாங்கள் அவதானிக்கலாம். தந்தை இல்லாமல் குழந்தை பிறந்தால், அதை நாங்கள் ஆங்கிலத்தில் சொல்லுவோம் சில்ட்ரன் போர்ன் அவுட் ஆஃப் பெட்லாக்னு சொல்லி, ஒரு திருமணம் ஆகாத முறை, திருமணத்துக்கு அப்பாற்பட்ட உறவின் மூலமாக ஒரு குழந்தை பிறந்தால் அங்குதான் சர்ச்சைகள் எழும்பும். ஒரு குழந்தை பிறக்கும்போது அந்த இஸ்லாம் மார்க்கத்தில், நான் அங்கு வகிக்கின்ற இஸ்லாம் மார்க்கத்தில் கூட ஒருவர் விபச்சாரம் செய்தால் அந்த குழந்தை பிறக்கின்ற குழந்தை மீது எந்த பாவமும் இல்லை என்றால் அது அப்பாவி. பிறக்கின்ற குழந்தை எந்த பாவமும் செய்யவில்லை, அது அப்பாவி. அந்த விபச்சாரம் செய்பவர்களுக்கு தான் தண்டனை இருக்கிறது. ஆகவே அந்த குழந்தை சம்பந்தப்பட்ட விடயம்தான் இங்கு உற்று நோக்கப்பட வேண்டும். அந்த குழந்தையினுடைய பதிவு திருமண உறவுக்கு அப்பால் அந்த குழந்தை பிறந்தால் அந்த திரு அந்த குழந்தையினுடைய பதிவில் மெரிட்டல் ஸ்டேட்டஸ், திருமணம் ஆகவில்லை அல்லது அது ஒரு டேஷ் போட்டால், இடைவெளியை விட்டால்
பெற்றோர் திருமணமானவரா இல்லையா என்று கேட்கறதுக்கு
இல்லையா என்று கேட்கும்போது டேஷ் போட்டால், அதே போன்று தகப் தகப்பனுடைய பெயர், தந்தையினுடைய பெயர் இல்லை என்று சொன்னால் அல்லது டேஷ் போட்டால் அந்த குழந்தை எதிர்காலத்தில் பெரிய சிக்கல்களை, தற்காலத்தில் பெரிய சிக்கல்களை எதிர்நோக்கிறது. அது உளவியல் ரீதியான பிரச்சனை. அந்த குழந்தை வளர்ந்து பெரியவரானதுக்கு பிறகும் பிறந்த மவுத்து வரைக்கும் அந்த குழந்தைக்கு கெட்ட பேர் தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
ஓ
அவ அந்த குழந்தை உளவியல் ரீதியாக நிறைய பாதிக்கப்படும். அந்த பெரியவனானதுக்கு பிறகு பாதிக்கப்படும்.
பிரச்சனைகள் இருக்குது. ம்
அடுத்தது பாடசாலைகளில் சேர்க்கிற தொடக்கம், அந்த குழந்தையை பாடசாலையை சேர்க்கிற தொடக்கம் எல்லா இடத்துலையும் அவருக்கு சட்ட சிக்கல்கள் இருந்து கொண்டே இருக்கும். தந்தையினுடைய பேர் இல்லாவிட்டால் பிறப்பு பதிவில், அதே போல திருமண நிலையும் தெரியாவிட்டால். அதே போன்று நேமிங் அண்ட் ஷேமிங், ஒரு ஹராத்தில் பிறந்தவர், சட்ட சட்டத்துக்கு புறம்பாக பிறந்தவர் என்று சொல்லி அவர் அதை ஆங்கிலத்தில் சொல்கிற சன் ஆஃப் பிச் என்று சொல்லி ஹராத்தில் பிறந்தவராகத்தான் அந்த சமூகம் பார்க்கும். ஸோ அதனால் கரை படிந்த வரலாற்றோடு அந்த குழந்தை வாழ வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது.
ம்
ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தை தந்தை இல்லை என்றால் பிறகு அடையாளமே இல்லாது ஒரு தந்தை பதிவில் ஒரு தந்தையினுடைய பெயர் போடுவது உண்மையிலே ஒரு அடையாளம். அந்த பதிவினுடைய பதிவிலே தந்தையினுடைய பெயர் இல்லாவிட்டால் அடையாளம் இல்லாத ஒரு நிலைமை தான் இருக்கும். என்றால் தந்தை இல்லாமல் பிறந்த குழந்தை என்ற ஒரு கெட்ட பேரும் சமூகத்தில் அது மகுத்து வரைக்கும் இருந்து கொண்டே இருக்கும்.
ம்
ஸோ அந்த வகையில் தான் இந்த சர்ச்சை தற்போது எழுந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் இந்த நிலைமையை மேற்கத்திய நாடுகளோடு ஒப்பிடும்போது, குறிப்பாக இந்த வளர்ந்து வருகிற நா நாடுகளிலே ஒரு இறுக்கமான சமூக கட்டமைப்புள்ள நிலைமை காணப்படுகிறது.
ம்
அதனால தான் அங்கே திருமணமான நிலைமை, அதே போன்று இந்த தந்தையினுடைய பேர் கட்டாயம் போட வேண்டும் என்கின்ற ஒரு சட்டம் இருக்கிறது. அதனால் அதை போட்டு தான் ஆக வேண்டியது. ஆனால் ஒரு திருமண உறவுக்கு அப்பால் பிறந்த குழந்தையினுடைய எதிர்காலம் பற்றி சிந்திக்கும் போதுதான் நாங்கள் இவ்வாறான ஏற்கனவே சொன்ன பிரச்சனைகளை நோக்கும்போது தான் அந்த குழந்தையினுடைய எதிர்காலத்துக்காக அல்லது குழந்தையினுடைய உள உள் உள பிரச்சனைகள் கௌரவத்துக்காக இவ் இப்படியான விடயங்களை சிந்தித்து பார்க்கலாமா என்றும் தோன்றுகிறது.
ஒரு கௌரவத்துக்காக ம்
மேற்கத்திய நாடுகளை எடுத்து நோக்கும்போது உண்மையில் அங்கு குறிப்பாக இந்த நான் அமெரிக்காவை சொல்லலாம், அதே போன்று ஆஸ்திரேலியாவை சொல்லலாம், யூகேயை சொல்லலாம், பிரித்தானியாவை சொல்லலாம், அதே போன்று சவுத் ஆப்பிரிக்கா, தென்னாப்பிரிக்கா நாடுகள், தென்னாப்பிரிக்கா, ஐரோப்பிய நாடுகள், அதிகமான நாடுகளில் அந்த விவா அந்த பிறப்பு சான்றிதழில் விவாக நிலை மெரிட்டல் ஸ்டேஜ் போடுவதில்லை.
ம்
ஆனால் விரும்பினால் அந்த பெற்றோர் விரும்பி அந்த
அது ஒரு ஆப்ஷனல்
ஆப்ஷனலாக வைத்திருக்கிறார்கள். பெரும்பாலும் மெரிட்டல் ஸ்டேஜ் போடுவதில்லை. அது இப்போ என்றால் அவங்க இப்போ வெஸ்டர்ன் கண்ட்ரி டெவலப் சிந்தனை, ப்ரோ ப்ரோக்ரெசிவ் சொசைட்டி அப்படின்று அவங்க யோசித்து மெரிட்டல் ஸ்டேஜ் திருமணமான நிலை சம்பந்தமாக அவர்கள் பர்த் சர்டிஃபிகேட்டில் பிறப்புச் சான்றிதழில் போடுவதில்லை.
அது இந்த திருமணமாகாத உறவு முறை அங்கீகரிக்கிற நாடாகவும் ஒரு இந்த லிவிங் டுகெதர் போன்ற வாழ் வாழ்க்கை முறை அங்கீகரிக்கிறாங்க
ஆ ஏனென்றால் அங்கே சட் சட்ட ரீதியான திருமணத்தையும் அங்கீகரிக்கிறார்கள், சட்ட ரீதியற்ற முறையில் ஒன்றாக வாழ்கின்ற திருமணத்தையும் அங்கீகரிக்கிறார்கள்.
அங்கீகரிக்கிறாங்க.
அந்த வகையில் அவர்கள் திருமண நிலையை ஒரு கட்டாயமான நிலையாக அவர்கள் பார்க்கவில்லை. அதனால் பிறப்புச் சான்றிதழ் அதை உள்ளடக்கவில்லை.
ம்
அதே நேரத்தில் தந்தையினுடைய பெயரை தந்தையினுடைய பெயரை அந்த பிறப்பு சான்றிதழில் சேர்த்திருக்கிறார்களா என்று பார்த்தால் சவுத் ஆப்பிரிக்காவில், தென்னாப்பிரிக்காவில் தந்தையினுடைய பெயர் இல்லை. ஆனால் அவர்கள் சட்டப்படியாக திருமணம் முடித்திருந்தால் அந்த பெயரை உள்ளடக்குகின்றார்கள்.
ம்
அதே நேரத்தில் ஏதாவது ரிக்வெஸ்ட் வந்து ஏதாவது ஒரு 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 ரிக்வெஸ்டின் அடிப்படையில்
ம்
அந்த பதிவிலே தாய் தந்தையினுடைய பெயர் இருக்கணும் என்று சொன்னால் அவர்கள் சேர்த்துக் கொள்கிறார்கள். தாயினுடைய பெயர் கட்டாயம் இருக்கிறது.
அதுவும் ஒரு ஆப்ஷனல் தான் வந்துக்கிட்டு தந்தையின் பெயர் இருக்கலாம் அல்லது இருக்க இல்லாமல் விடலாம்.
ஓ ஆ எல்லாம் வைக்கலாம், அதுவும் ஒரு ஆப்ஷனாக அங்கே வைத்திருக்கார்கள். அதே நேரத்தில் யூகேயிலையும் தந்தையினுடைய பெயர் இல்லை, தாயினுடைய பெயரை கட்டாயம் வைத்திருக்கிறார்கள். ஆனால் தந்தையினுடைய பெயர் வைக்க வேண்டும் என்றால் அதை ஆப்ஷனாக சேர்த்துக் கொள்கிறார்கள். அதே நேரத்தில் அமெரிக்காவில் தாய் தான் தீர்மானிப்பால் தந்தையினுடைய பெயரை வைக்க வேண்டுமா இல்லையா என்பதை சம்பந்தமாக பிறப்பு சான்றிதழில் தாய் தான் தீர்மானிக்கின்ற ஒரு நிலைமை காணப்படுகிறது.
ம் ம் ம்
என்றால் அது அவருடைய security, health security, social security அப்படி அலவன்ஸுகளோட சம்பந்தப்பட்டு இருக்கிறதால் தாய் தான் பிறப்பு சான்றிதழில் தந்தையினுடைய பெயரை சேர்க்கணுமாங்கிறது சம்பந்தமாக தீர்மானிக்கின்றார்.
ம்
அதே போன்று ஆஸ்திரேலியாவில் பேரண்ட்ஸ் பேர் சேர்க்கிறார்கள், அதே போன்று தொழிலையும் சேர்க்கிறார்கள்.
ம்
ஏனைய இந்தியாவில் பொறுத்த மட்டில் அங்கு பிராந்தியத்துக்கு பிராந்தியம் வித்தியாசப்படுகிறது.
ம்
அங்கு தந்தையினுடைய பேரை சில இடங்களில் சில மாநிலங்களில் சேர்க்கிறார்கள், சில மாநிலங்களில் சேர்க்கவில்லை. அவ்வாறான நிலைமை காணப்படுகிறது.
ம்
ஸோ இவ்வாறு பொதுவாகத்தான் இந்த உலகளாவிய ரீதியில் இந்த பிறப்புச் சான்றிதழ் சம்பந்தமான விடயம் காணப்படுகிறது. ஆனால் என்னை பொறுத்த மட்டில் இந்த குறிப்பாக இந்த தென்னாசிய நாடுகள் ஒரு இறுக்கமான சமூக கட்டமைப்பு, சமய பாரம்பரியங்கள், மத நல்லிணக்க, அதே போன்று ச என்ன நோம்ஸ் அண்ட் வேல்யூஸ், விழுமியங்கள், நியமங்கள், வழக்காறுகள், இவ்வாறான விடயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற ஒரு சமூக கட்டமைப்பாக இந்த சமூகம், இந்த இலங்கை போன்ற வளர்ந்து வருகிற நாடுகள், தென்னாசிய நாடுகளில் உள்ள சமூகங்கள் இருப்பதனால் அவர்கள் கூடுதலாக இந்த திருமணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற சமூகங்களாக, அதே போன்று அந்த திருமணத்தின் மூலமாக பிறக்கின்ற, சட்ட ரீதியாக பிறக்கின்ற தாய் தந்தையினுடைய பெயர் கட்டாயம் பதிவில், பிறப்பு பதிவில் இருக்க வேண்டும் என்று அதை வலியுறுத்துகின்ற சமூக கட்டமைப்பு தான் எங்களுக்கிட்டே இருக்கிறது, எங்களிடம் இருக்கிறது.
ம்
அதனை இல்லாமல் செய்கின்ற ஒரு செயற்பாட்டை அது ஒரு விரோதமாக பார்க்கிறார், சமூக சமூக ஒரு சீர்கேடாக எங்குள்ள சமூகம் பார்க்கிறது. அவை என்னை பொறுத்த மட்டும் இது ஒரு பரந்துபட்ட கலந்துரையாடல் மூலமாக எக்ஸ்பர்ட்ஸ்களை கூப்பிட்டு இது சம்பந்தமாக ஆராய்ந்து இவ்வாறு இப்போ ஒரு கல்வி சீர்திருத்தம் ஒன்றை அரசாங்கம் முன்வைக்க போகிறது. அது வார இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து அதை அமுல்படுத்த போகிறார்கள் முதலாம் ஆண்டிலிருந்து.
ம் ம்
அதற்காக இப்போ நாடளாவிய ரீதியில் பிரதம மந்திரியினுடைய தலைமையில் போயிட்டு கலந்துரையாடல்கள் நடக்கிறது.
ஓ
அதே போன்று இவ்வாறான ஒரு முக்கியமான ஒரு தீர்மானத்தை சமூக ஒரு பாலிசி டிசிஷனை எடுப்பதற்கு முன்னால் இது சம்பந்தமாக ஒரு கலந்துரையாடல், பரந்துபட்ட கலந்துரையாடல்களை வைத்து இது இலங்கை சமூகத்துக்கு பொருத்தமா, ஏற்றுக்கொள்ளுமா என்கிற விடயங்களை ஆராய்ந்து பார்த்து இவ்வாறான ஒரு தீர்மானத்தை எடுத்தால் அது சிறப்பாக இந்த அரசாங்கத்தை இருக்கும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
தாய் தந்தையர் வந்துக்கிட்டு திருமணமானவராங்கிற அந்த பிறப்பு சான்றிதழில் இருக்கிற அந்த கேள்வியை நீக்கிறத்தின் ஊடாக சமூகத்தில் வந்துக்கிட்டு திருமணத்துக்கு அப்பால பிறக்கிற குழந்தைகளில் எண்ணிக்கை அதிகரிக்கும்ங்கிற ஒரு வாதத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீங்களா?
ம் இல்லை, அது அதை இப்போ இப்போ சில சிலர் வந்து அது சம்பந்தமாக சர்ச்சைகள் கிளப்பி கொண்டிருக்கிறாங்க. திருமணம் திருமணமாக ஆனவரா ஆகாதவரா அந்த அந்த கேள்வி போட் போட்டு போடப்பட்டு அல்லது அது தூக்கினால் விபச்சாரம் அதிகரிக்கும், சமூகத்தில் சீர்கேடு வரும் என்றெல்லாம் நிறைய சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஆனால் நான் இப்போ ஏற்கனவே சொன்ன நாடுகள் அதில் இந்தியாவும் இருக்கு. இந்தியாவில் சில மாநிலங்களில் திருமண மேரிட்டல் ஸ்டேட்டஸ், விவாக நிலை சம்பந்தமாக பிறப்பு சான்றிதழே இல்லை, சில மாநிலங்களில் தான் இருக்குது. ஸோ அது அதை தூக்குறதால விபச்சாரம் அதிகரிக்கும், திருமணம் என்ன திருமணத்துக்கு அப்பாலான உறவுகள் என்ன அதான் விபச்சாரங்கிறோம் அதிகரிக்கும், சமூக சீர்கேடுகள் அதிகரிக்கும்ங்கிற நிலைப்பாடு ஓரளவு அங்கீகரிக்கிறது கஷ்டமாக இருக்குது. ஆனால் அந்த என்னை பொறுத்த மட்டும் அந்த குழந்தையினுடைய நிலையில் நின்று நாங்கள் சிந்திக்க வேண்டும். குழந்தையினுடைய எதிர்காலம், குழந்தையினுடைய கல்வி, அந்த சமூக அங்கீகாரம், இவ்வாறான விடயங்களுக்காக ஒரு மாற்றத்தை செய்ய வேண்டிய நிலைக்கு அரசாங்கம் தூண்டப்படலாம். ஆனால் எல்லாத்தையும் ஒரு எவிடன்ஸ் பேஸ்டாக ஒரு கலந்தாலோசனை பின்னர் செய்வது நல்லது என்பது. அது மட்டும் இல்லாமல் இஸ்லாத்தின் பார்வையில் யோசிக்கும் போதும் இது ஆகிரத்தில் வாப்பாட பேரை கொண்டுதான் எழுப்பப்படுவார் என்று சொல்லியும் சொல்லப்படுது. இஸ்லாமிய மார்க்கம், அதே போன்று இந்து மதம், பௌத்த மதம் எல்லாம் வந்து இந்த திருமணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. திருமணத்துக்கு அப்பாலான உறவை வரவேற்கின்ற நான் நினைக்கிறேன் ஈவன் ஆப்ராமிக் ரிலிஜன், கிறிஸ்டியானிட்டி, இந்த ஜூடேயிசம், யூதர், எல்லா எல்லா ரிலிஜனும் இந்த திருமணத்தை தான் ஊக்குவிக்கிறது தவிர திருமணத்துக்கு அப்பால், இது மேற்கத்திய கலாச்சாரத்தில் வந்தது தான் இப்போ திருமணத்துக்கு அப்பாலான உறவு விபச்சாரம்ங்கிறதெல்லாம்.
யூதர்கள்
ஸோ அதனால் குறிப்பிட்ட வயது அடைந்தால் அவர் பொருளாதார ரீதியாக அதே போல் உடல் ரீதியாகவும் பலமாக இருந்தால் அவர் திருமணத்தை குறிப்பிட்ட வயதில் முடிக்கணும் முடிக்கணுங்கிறது தான். ஸோ அது இவ்வாறு நடக்கிறது சில குறைந்த அள அளவிலான பெர்சன்டேஜ் தான். அதன் மூலமாக கிடை கிடை கிடைக்கிற குழந்தைகளும் பிறக்கிற குழந்தைகளும் மிக குறைந்த அளவு வீதம்தான். ஸோ அந்த அடிப்படையில் அந்த குழந்தையினுடைய நிலையில் நின்று நாங்கள் பார்க்கும்போது தான் இவ்வாறான சில மாற்றங்கள் கொண்டு வர வேண்டுமா என்று சிந்திக்க வேண்டியிருக்கு.
இலங்கையில் பிரித்தானியர் ஆட்சி காலத்தின் போது பிறப்பு, இறப்பு மற்றும் திருமணங்களை பதிவு செய்யும் செயல்முறை ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஏழாம் ஆண்டு சிவில் பதிவு சட்டங்கள் இயற்றப்பட்டதன் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்டது. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஓராம் ஆண்டின் பதினேழாம் இலக்க சட்டம் மூலம் இலங்கையில் பிறப்பு மற்றும் இறப்பு ஆகியவற்றை பதிவு செய்தல் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. தற்போது இது பதிவாளர் நாயக திணைக்களத்தினால் நிர்வகிக்கப்படுகின்றது.